Nandi Tv செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகராட்சி வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஓம் சக்தி மாரியம்மன் முதலாம் ஆண்டு ஆடி திருவிழா முன்னிட்டு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக விரதம் இருந்த பக்தர்கள் ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயத்தில் காப்பு கட்டி எடுத்து வரப்பட்ட புனித நீர் ஓம் சக்தி மாரியம்மனுக்கு ஊற்றி சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாள் பால்குட ஊர்வலமும் மூன்றாம் நாள் நிகழ்வாக கூழ்பார்க்கும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மகாத்மா காந்தி இலவச முதியோர் இல்ல துணைத் தலைவர் S R P Benz Pandian கலந்து கொண்டு சிறப்பித்தார். இதில் பத்தொன்பதாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் பி டி குணா, பதினெட்டாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் செல்வம் மற்றும் ஆலய நிர்வாகிகள் V K Chandra Boopathi, C Palani, T Pichandi, C Sekar, V Kothandaraman மற்றும் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nandi Tv செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.